இயேசு கிறிஸ்துவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, யோபு புத்தகம் ஐந்தாவது அதிகாரம் ஒன்பதாவது இறை வார்த்தையில நாம் வாசிக்கிறோம். ஆராய முடியாத காரியங்களை, அரிய பெரிய காரியங்களை ஆண்டவர் செய்கிறார். Praise the Lord. Hallelujah.
Hallelujah.
சில நேரம் ஆண்டவர் செய்கிற காரியங்கள் மனித அறிவுக்கு புரியாத எட்டாத காரியங்களாக இருக்கும். ஆனால் அதற்குள் ஆண்டவருடைய திட்டம் மறைந்திருக்கும். தொடக்க நூல் புத்தகம் இருபத்தி இரண்டாவது அதிகாரத்தில் இரண்டாவது வார்த்தையிலே வாசித்தீர்கள் என்றால், அப்ரஹாம ஆண்டவர் சோதிக்கிறார். நீ அன்பு செய்கிற உன் மகனை, ஒரே மகனை ஈசாக்கை அழைத்து கொண்டு மோரியா நிலப்பகுதிக்கு செல். அங்கு நான் உனக்கு காட்டும் மலைகளின் ஒன்றின் மேல் எரிபலியாக அவனை நீ பலியிட வேண்டும். Praise the Lord. Hallelujah.
Hallelujah.
ஆண்டவர் அபிரகாமை சோதிக்கிறார் என்று நாம் இதுவரைக்கும் யோசிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அவர் என்ன விளையாட்டுக்கு சோதிக்கிறதுக்கு, நீ யாராவது உங்க பிள்ளைகளை சோதிக்கிறதுக்கு இப்படி செய்வீங்களா? அப்பா செய்யக்கூடிய காரியங்களுக்கு பின்னால் மறைந்திருக்கிறது. சில நேரங்கள்ல நமக்கு நேர சொன்னா புரியாதுங்கிறதுக்காக ஆண்டவர் அந்த காரியத்தை நம் வழியாக நிறைவேற்றி முடிக்க வேண்டும் என்பதற்காக சில சூழ்நிலைகளை ஏற்படுத்தி தருகிறாரே தவிர கடவுள் யாரையும் என்றும் சோதிப்பதில்லை. அவர் சோதி உண்மையிலே விசுவாசத்தை சோதிக்கிறதா இருந்தா உன் மகனை கொன்னு போடுன்னு சொல்லிருக்கலாம். இந்த இடத்திலே பலியிடுன்னு சொல்லலாம்ல. ஏன் நான் உனக்கு காட்டுகிற அந்த மோரியா மலை பகுதி தெளிவாக இருக்கிறது, இடம் தெளிவாக இருக்கிறது. எந்த பகுதியில் எந்த இடத்தில் நீ உன் மகனை தகன பலியாக எனக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும் என்பது அவருடைய திட்டத்துல மிகவும் கிளியரா இருக்கிறது. ஆண்டவருடைய திட்டங்கள் எப்போதும் மாறுவதில்லை, மறைவதில்லை. அவர் மூன்று நாள் பயணத்தை மேற்கொண்டு அவர் காட்டிய மலையிலே அவர் பலிபீடத்தை கட்டி தன் மகனை கட்டி அந்த இடத்துல அவர் கையை ஓங்கி அவரை அழிப்பதற்காக நினைக்கிற நேரத்தில் ஆண்டவர் சொல்றார், பிள்ளையின் மீது கைய வைக்காத. Praise the Lord. Hallelujah.
Hallelujah.
உன் பிள்ளையை கொல்லுவதுதான் ஆண்டவருடைய திட்டமா இருந்தா, அதற்காகத்தான் அவர் சோதிக்கிறதா இருந்தா, உன்னை எங்கேயாவது கூட்டு போய் நடத்தலாம். அபிரகாமிடம் இருந்து நான் செய்ய போகிற திட்டங்களை நான் மறைப்பேனோ? என் நண்பன் அபிரகாம்கிட்ட இருந்து எதுவும் நான் மறைக்க மாட்டேன்.
இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகாக என் மகனை இந்த இடத்திலே சகல உலக பாவங்களுக்கு பரிகாரமாக இந்த இடத்தில் நான் தகன பலியாக என் பிள்ளையை ஒப்புக் கொடுப்பேன் என்பதை இன்று உனக்கு நான் கண் முன்பாக காண்பிப்பதற்காக இந்த மலையில் இந்த இடத்தில் நீ அவனை செலுத்துகிற இந்த நேரத்தில் நான் உனக்கு வெளிப்படுத்துவேன். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
ஆண்டவர் வழிநடத்தி செல்லுகிற பாதைகள் ஒவ்வொன்றிலும் ஆண்டவருடைய திட்டம், அவருடைய மறைபொருள் வெளிப்பட்டு கொண்டே இருக்கிறது. அவர் சோதிப்பதற்காக உன்னை கொண்டு செல்லவில்லை, அவருடைய திட்டங்களை நிறைவேற்றுகிற காரியங்களை உனக்கு நினைவுபடுத்துவதற்காக அவர் வெளிப்படுத்துகிறார். ஆகவேதான் எந்த இடத்தில் நீங்க அரசர்கள் புத்தகத்துல வாசிக்கலாம், அந்த இடத்துல தாவீது பாவம் செஞ்ச உடனே ஆண்டவர் மக்களை எல்லாம் அழிக்க ஆரம்பிப்பார். அப்ப தாவீது ஜெபம் பண்ணுவான், ஆண்டவரே பாவம் செய்தவன் நான், ஏன் என் மக்களை அழிக்கிறீர்கள் என்று சொல்லுகிற போது, நீ பலிப்பீடம் கட்டி எனக்காக எரிபலி செலுத்து என்று சொல்லுகிற போது, அர்னானின் அந்த அவன் பார்த்து கொண்டிருக்கிற அவனுடைய அறுவடை செய்து வைத்திருக்கிற அந்த இடத்துல களம் என்று சொல்வார்கள், அந்த களத்தை விலைக்கு வாங்கி அந்த இடத்தில தாவீது எரிபலி செலுத்துகிறான். அதற்கடுத்து ஒரு நூறு ஆண்டுகள், ஒரு ஐம்பது அறுபது ஆண்டுகள் கழித்து அதே இடத்துல அவருடைய மகன் சாலமோன் ஆண்டவருடைய மாட்சிக்காக, அந்த பகுதி என்ன என்று நீங்கள் விவிலியத்தில் வாசித்தீர்கள் தெளிவாக கூறப்படும். தாவீது வாங்கிய அர்னானின் களத்திலே சாலமோன் மோரியா என்ற மலையிலே அவன் தன்னுடைய ஆலயத்தை நிர்ணயிக்கிறான், ஆலயத்தை கட்டி எழுப்புகிறான். இந்த ஆலயத்திற்கான கட்டுமானத்தின் தொடக்கத்தினுடைய புள்ளி ஆபிரகாம் எந்த இடத்தில் அவன் பலிபீடத்திற்காக கல்லை நட்டுகிறானோ அதே இடத்திலே ஆலயம் கட்டப்படுகிறது. பாருங்க, மூணு ஜெனரேஷனுக்கு பின்னாடி நடக்கக்கூடிய காரியத்திற்கு யார் அடித்தளம் இடுகிறார்? ஆபிரகாம். அது சோதிக்கப்படுவதற்காக அல்ல, ஆண்டவருடைய திட்டங்கள் உன் வாழ்க்கையிலே நிறைவேறி முடிப்பதற்காக ஆண்டவர் உன்னை ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார். இன்று உனக்கு புரியாமல் இருக்கலாம், என் வாழ்க்கையில ஏன் இது நடக்கிறது, எதற்காக நடக்கிறது என்று தெரியாமல் இருக்கலாம். ஆனால் ஆராய முடியாத அற்புத காரியங்களை உனக்காக செய்வதற்காக உன் வழியாக உன் குடும்பத்தின் அடித்தளங்களை உன் வழியாக நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார். Praise the Lord.
Praise the Lord.
ஹல்லேலூயா.
Hallelujah.
கடவுள் மீது அன்பு கூறுபவர்களுக்கு ஒன்று கொரிந்தியர் இரண்டு ஒன்பது சொல்கிறது, கடவுள் மீது அன்பு கூறுபவர்களுக்கு அவர் செய்கிற காரியங்கள் கண்களால் காண முடியாதவை, காதுகளால் கேட்டு உணர முடியாதவை, இதயத்தால் புரிந்து கொள்ள முடியாதவை. உன் சின்ன மூளையினால ஆண்டவருடைய திட்டங்களை நீ புரிந்து கொள்ள முடியாது. ஆண்டவருடைய வியப்புக்குரிய காரியங்களை உன்னால் விளங்கிக் கொள்ள முடியாது. இந்த உலகத்தில் நீ ஆராய்ச்சி பண்ணி மு- கண்டுபிடிக்க முடியாத பல காரியங்களை. அதனால தான் விவிலியம் ஏன் ஒரு அற்புதமான மறைபொருளின் புத்தகம். விவிலிய வ- விரலி- விவிலியம் என்பது விடுதலையின் அனுபவம், மீட்பின் வரலாறு என்று ஏன் சொல்லப்படுகிறது என்றால், அதற்குள் நுழைந்து ஓடிக்கொண்டிருக்கிற இந்த மீட்பினுடைய செய்தி. அபிரகாம் எப்ப வாழ்ந்தாரு, ஈசாக்கு எப்ப வாழ்ந்தான், இவர்களெல்லாம் தாண்டி எத்தனையோ போர்கள், எத்தனையோ அடிமைத்தனங்கள். இதற்கு பின்பாக சாலமோன் எந்த காலம் ஆண்டவர் எப்படி உருவாக்கி கொண்டிருக்கிறாரு? அபிரகாம் வாழ்ந்த காலம் என்ன, சாலமோன் வாழ்ந்த காலம் எங்கே? ஆனால் அங்கே பகுதிகள், காலங்கள் மாறிவிட்டன. ஆனால் பகுதிகள், அவருடைய திட்டங்கள் என்றென்றும் நிலைத்திருக்கிறது. எந்த நாளில் கட்டி எழுப்பப்படக்கூடிய ஒரு ஆலயத்திற்கு இன்று அவன் அடித்தளமிடுகிறான் என்றால், இன்று உன் குடும்பத்தில என்றோ நடக்கக்கூடிய அற்புதத்தின் அடையாளத்திற்கு ஆண்டவர் உன்னை உன் உன் வழியாக சிறு கற்களை இன்று உன் குடும்பத்திற்காக ஆரம்பமாய் வைக்கிறார். Praise the Lord. Hallelujah. Hallelujah.
Hallelujah.
அதனால சோதனை ஆண்டவர் உன் வாழ்க்கையில நட- நடத்தி வருகிற பாதையில எல்லாம் சகலத்தையும் நன்மைக்காக நடத்தி கொண்டே இருப்பார். நீ அவருடைய திட்டத்தோடு ஒத்துழைத்தால் சில நேரங்களில் இழப்புகளை சந்திக்கலாம். உனக்கு சோதனை வேதனை மாதிரி தெரியலாம். ஆனால் அப்பா உன்னை ஒரு நாளும் சோதிப்பதில் மகிழ்வது அல்ல, அவருடைய மறைபொருளில் உன்னை ஒரு பங்காளியாக மாற்றிக் கொண்டிருப்பதனுடைய அடையாளம். அவருடைய மறைபொருளை நீங்களும் நானும் ஒரு பங்காளி. அவரை அன்பு செய்கிறவர்களுக்கு தான் அது புரியும். உலகத்தின் பார்வைக்கு அதுக்கு தெரியாது. ஐயோ, அபிரகாமை சோதிச்சாரே. அபிரகாமை சோதிப்பது அவருடைய எண்ணம் அல்ல. அவர் ஆண்டவரை அன்பு செய்ததுனால அவரை எங்கோ என்றோ நடக்கக்கூடிய ஒரு காரியத்திற்கு இன்றே அவருடைய அடித்தளமாக, நீ நானூறு ஆண்டுகளுக்கு பின்னால் உன் தலைமுறைகளுக்கு நடக்கப் போவதை இன்றே நீ கண்டு வியக்கும்படியாக நீ வாழுகிற நாட்களிலே உனக்கு அதை வெளிப்படுத்தி செய்து முடிக்கிறார். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
அதே போலதான் ஆண்டவர் எனக்கு ஒரு நல்ல மனைவியை தருவார், நான் மகிழ்ச்சியோடு வாழ்வேன் என்று சொன்ன அந்த யோசேப்பு கடவுளுடைய மகனுக்கே தந்தையாக அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார் என்பது அப்போது அவருக்கு தெரியாது. அன்னை மரியாள் கருவிலே தோன்றுவதற்கு முன்பாகவே அவருக்கு அருள் பொழியப்பட்டது. முப்பொழுதும் கன்னியாக கடவுளால் அவருடைய அருளால் நிரம்பி வழிந்தவர் அன்னை மரியாள். ஆனால் சூசையப்பர் சூசையப்பர், நீங்க யோசிச்சு பாருங்க, ஏன் யோசேப்பு அகில உலக திருச்சபையினுடைய பாதுகாவலராக, திருச்சபையை வழிநடத்தக்கூடிய புரவலராக அவர் நியமிக்கப்பட்டிருக்கிறார் என்று யோசித்து பாருங்க. அவருடைய கையில குழந்தை இயேசு வைத்திருக்கிறதை பார்த்து புனித அந்தோனியார் சொல்வார், ஆண்டவரே, அந்தோனியார் கையில குழந்தை இயேசு அவர் காட்சி கொடுப்பார். ஏன் ஆண்டவரே, உலகத்துல எத்தனையோ விதத்துல காட்சி கொடுக்கலாம், ஏன் நீங்க குழந்தையா என் கையில நீங்க காட்சி கொடுத்தீங்க அப்படின்னு கேட்கிற போது, உலகத்தை ஆளுகிற கடவுளையே வழிநடத்தக்கூடிய ஆசீரை, உலகத்தையே அவர் ஆளுகிறார், உலகத்தையே வழிநடத்துகிறார், விண்ணுக்கும் மண்ணுக்கும் அவர்தான் அதிபதி. அந்த ஆண்டவருடைய கரங்களை பற்றி பிடித்து கொண்டு வழிநடத்தக்கூடிய ஒரு ஆற்றலை ஒரு மனிதனுக்கு ஆண்டவர் கொடுக்கிறார் என்றார். அந்த மனிதன் மீது ஆண்டவர் எவ்வளவு அன்பு கூர்ந்திருப்பார். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
அகிலத்தை ஆளுகிறவரையே கரங்களால் வழிநடத்தக்கூடிய பொறுப்பை யோசேப்பிடனை கொடுத்திருக்கிறார்னா அந்த யோசேப்பை ஆண்டவர் எவ்வளவு அன்பு கூர்ந்தார். சில நேரம் அவருக்கு புரியல. பல நேரம் ஆண்டவர் நம்ம இவ்வளவு அன்பு செய்கிறாரா என்பது இப்ப புரியாது. நிறைவேறி முடிக்கிற போது, உன் வாழ்க்கையில அந்த திட்டங்கள் நிறைவேறி முடிக்கிற போது, அப்பா நீங்க இவ்வளவா என்ன அன்பு செஞ்சீங்க. தூசியும் துரும்புமான தாவீது சொல்வான், தெள்ளு பூச்சி, இந்த தெள்ளு பூச்சியின் மீது இவ்வளவு அன்பு கூர்ந்தீங்களா? என் வீட்டை கட்டுவேன் என்று சொன்னீங்களப்பா, நான் அதற்கு என்ன தகுதி உள்ளவன்? புல்வெளியிலே ஆடு மேய்த்துக் கொண்டிருந்த என்னை ராஜாவாக உயர்த்தினீங்க, அதுவே பெரிய காரியம். ஆனால் என் தலைமுறையிலே ஒரு வீட்டை கட்டுவேன், ஈசாய் என்று அடி அடித்தளத்தில் இருந்து ஒரு துளிர் வரும் என்று உங்க மீட்பரை என் குடும்பத்திலேயா நீங்க உருவாக்க போறீங்க? இந்த தெள்ளு பூச்சிக்கு இவ்வளவு ஆசீர்வாதமா? நீ ஆண்டவர் அன்பு செஞ்சா அவர் எவ்வளவு உன்னை உன்னை உயர்த்துவார்னு உனக்கு தெரியாது. நீங்கெல்லாம் சாதாரண நினைச்சுக்கிட்டு இருக்கிற இயேசுவை அன்பு செஞ்ச உங்களை நீங்க இயேசுவை அன்பு செய்வதை விட உங்களை எவ்வளவு ஆண்டவர் அன்பு செய்து மேன்மைப்படுத்துகிறார் என்பதை நீங்கள் நினைவு கூர்ந்தால் நீங்க ஒரு நாள் அவரை விட்டு போக மாட்டீங்க. ஒரு நிமிஷமும் அவருடைய நினைவுகள் இல்லாம இருக்க மாட்டீங்க. அவ்வளவு அன்பை, அவ்வளவு மேன்மையை உங்களிடத்தில் அவர் நிறைவேற்றிக் கொண்டே இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
Hallelujah. Hallelujah.
இந்த அன்பை ருசிக்காததுனால தான், இந்த மேன்மையை புரிந்து கொள்ளாததுனால தான் இன்னைக்கு நம்ம ஏதோ கடமைக்கு ஆண்டவர் அன்பு செய்யற மாதிரி நேரத்து ஜெபம் பண்ணணுங்கன்னு சொல்ல வேண்டியிருக்குது. அதனால தான் புனித வனத்தந்தோனியார் சொல்லுவாரு, குழந்தைக்கும் தாய்க்கும் இருக்க வேண்டிய உறவை இன்று கடவுளுக்கும் மனிதனுக்கும் இருக்க வேண்டிய உறவாக இருக்க வேண்டிய ஒன்றை இன்று கட்டாயப்படுத்தி தூண்டி எழுப்ப வேண்டியிருக்கிறது. தூண்டி எழுப்ப வேண்டியிருக்கு. நீ ஜெபம் பண்ணு, இறைவார்த்தை வாசி, ஆண்டவரை தேடு. எப்படி ஒரு குழந்தை தாயை இயல்பாக அம்மா என்று அழைத்து தன்னுடைய அன்புல வெளிப்படுத்துவதோ, ஒரு தேவையை அதை அதுல கேட்கிறதோ, வலி இருந்தா அம்மான்னு சொல்லும், சந்தோஷத்திலையும் அம்மான்னு சொல்லும். இது இயல்பா இயற்கையா மகனுக்கும் பிள்ளைக்கும் மகளுக்கும் பிள்ளைக்கும் இருக்க வேண்டிய அந்த உறவு, அதான் கடவுளோட இருக்கிற அன்பு. எல்லா நேரத்திலையும் ஆண்டவரை தேடு தேடுன்னு யாரும் உங்களுக்கு தனியா பாடம் எடுக்க தேவையில்லை. பாடம் எடுக்க அவரை சார்ந்தான் நாம் வாழ்கிறோம், அவருக்குள் தான் வாழ்கிறோம். எப்போதும் அவர் என்னோடு தான் இருக்கிறார். சகலமும் அவரால் அவருக்காக படைக்கப்பட்டு அவரால் இயக்கப்படுகிறது. நீ ஜெபம் பண்ணுன்னு யாரும் தனியா சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஆனா ஏன் இன்னைக்கு சொல்ல வேண்டியிருக்கிறது என்றால், தேவன் யார் என்று மனிதன் அறியாததினால், தேவன் அவனுக்காக செய்த செயல்களை தியானிக்காததினால், தேவனுடைய மகத்துவத்தை அவன் உணராததினால், தேவன் அவரிலே எவ்வளவு மாட்சியை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார் என்று மனிதன் உணராததினால் இந்த மரமண்டைக்கு இதெல்லாம் புரியாது. அபிரகாம், அன்னைக்கு உன்னை சோதித்தது என்பது உன் மகனை இழப்பதற்காக அல்ல, என் மகனை உனக்காக தருவேன் என்பதற்காக. இந்த இடத்திலே சகல எருசலேமிலே சகல விதமான மனிதர்களும் ஒன்று கூட்டப்படுவார்கள். அதை உனக்கு நான் காண்பிக்கிறேன், அந்த மகிமையை உனக்கு காண்பிக்கிறேன். என்னைக்கோ நடக்க போகிற காரியத்தை இன்னைக்கே உனக்கு காண்பிக்கிறேன். அவ்வளவு நேசமுள்ள தகப்பன் என் ஆண்டவர். இதை மட்டும் உணர்ந்தால் மெய் சிலிர்க்கும், இதயம் மகிழும், உள்ளம் அவரை தேடும், வாய் அவரை புகழும். இதுதான் ஆண்டவர் நம்முடைய ஒவ்வொரு வாழ்க்கையிலும் யோசேப்பினுடைய வாழ்க்கையில் அவர் செய்தார். யோசேப்புக்கு அப்பம் புரியல. அவர் திருமண ஒப்பந்தம் செய்கிற போது நல்லாத்தானே இருந்தாங்க. அந்த ஆறு மாதத்துக்குள்ள வாழ்க்கையில என்னமோ மாறிடுச்சு. குழப்பம், சோதனை, கேள்விகள். ஏன் ஏன் என் வாழ்க்கையில இப்படி நடந்தது, ஏன் இப்படி வாழ்க்கை வந்தது? திருமண ஒப்பந்தம் செய்யப்பட்டவர் கணவராக மாறுகிற போது அவர் கலங்கி நிற்கிறார், கைவிடலாமா என்று யோசித்துக் கொண்டிருக்கிறார். அந்த நேரத்தில் கடவுளின் காட்சி அவருக்கு வெளிப்படுத்தப்பட்டது. நீ சாதாரண மனுஷன் அல்லப்பா, அகில உலகத்தையும் படைத்த தேவனுடைய தகப்பன், அவரை வழிநடத்தக்கூடிய பொறுப்பு உன்னிடத்தில் இருக்கிறது. அவருக்காக நீ உன் வாழ்க்கையை அர்ப்பணித்தால் உலகம் ரட்சிக்கப்படுவதற்கு உன்னுடைய கரங்களிலே ஆண்டவர் தயவாய் அதை ஒப்பு கொடுத்திருக்கிறார் என்று அவருக்கு கொடுத்த போது விசுவாசத்திலே மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டார். எந்த எதிர்ப்பையும் எந்த சூழ்நிலையும் அதற்காக அவர் ஏற்றுக்கொண்டதினால் இன்று மீட்பு நமக்கு பரிசாக கிடைத்தது. Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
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 ஆண்டவருடைய காரியங்கள் வியப்புக்குரியவை, ஆச்சரியமூட்டுகிறவை. அவருடைய சொல்லிலே ஒன்றை கூட்டவோ குறைக்கவோ முடியாதபடி அவருடைய திட்டங்களை நம் வாழ்க்கையில் தன்னை அன்பு கூறுகிற மக்களிலே அவர் செயல்படுத்தி மாட்சியடைந்து கொண்டே இருக்கிறார். அந்த மாட்சியை ஒவ்வொரு நாளும் உங்கள் வாழ்க்கையிலும் நிறைவேற்றுவார். உங்கள் வழியாகவும் அந்த மீட்பு செயலை தொடர்ந்து கொண்டிருக்கிறார். உன் வாழ்க்கையிலே நீ புரிந்து கொள்ளாத காரியங்கள் நடக்கிற போது ஆண்டவரை துதி, ஆண்டவரை தேடு, ஆண்டவருடைய பிரசன்னத்தில் அமர்ந்து கொள். அப்போது உனக்கு வெளிப்பாடுகள் கிடைக்கும், உன் தரிசனங்கள் கிடைக்கும். உன் வாழ்க்கையிலே ஆண்டவர் எவ்வளவு ஆச்சரியமூட்டுகிற காரியங்களை உன் குடும்பத்திலே உன் வழியாக செயல் செய்ய போகிறார் என்பதை நீங்கள் கண்ணார கண்டு அவருக்கு நன்றி செலுத்துங்கள். ஆண்டவருடைய காரியங்கள் மேன்மையானவை, அற்புதமானவை, அதிசயமானவை. ஆனால் சகலமும் உன் மீட்புக்காக, உன் குடும்பத்துக்காக, உன்னுடைய நம்பிக்கையை வளப்படுத்துவதற்காக அவர் செய்து கொண்டே இருப்பார். அத்தகைய ஆண்டவரை நாம் நன்றியோடு ஒப்புக் கொடுப்போம். நமக்கு புரியாவிட்டாலும் ஆண்டவரை அன்பு செய்வோம், அவரை தேடுவோம், நீங்கள் கண்டடைவீர்கள்.